தேவஜனமே, வலதுபுறமோ இடதுபுறமோ சாயாமல் முன்னோக்கி செல்வதற்குத்தான் தேவன் அழைத்திருக்கிறார். இந்த நாட்கள் எந்த நாட்கள் அனுசரிக்கலாமா வேண்டாமா? அநேக மக்கள் அனுசரிக்கிறார்கள், அநேக மக்கள் அனுசரிக்க வேண்டிய அவசியம் என்னன்னு நினைக்கிறார்கள். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒவ்வொரு நாளும் சிலுவை நினைச்சுதான் நாம் நடந்து கொள்ளணும். நாற்பது நாள் மாத்திரம் அல்ல, எவ்ரிடே ஒவ்வொரு நாளும் வருகை வரைக்கும் மரணத்தை அறிவிக்கணும், நினைக்கணும். அப்படி என்றால் இந்த நாட்கள் இன்னும் அதிகமாக நாம் நினைக்கிறோம். ஏன்னா இந்த நாட்கள் வந்து அக்யூரேட் டைம்ஸ். இந்த டைம் தான் வந்து யூதர்கள் வந்து பஸ்கா ஆசரிக்கும் நாட்கள். ஆகவே அந்த வழி வந்த நாமும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காய் ஜீவனை கொடுத்தாரே, அதை நினைத்து ஆவிக்குரிய துக்கத்தை அனுசரிக்கிறோம். மாம்ச துக்கம் கிடையாது. நமக்காய் பாடு அனுபவித்தாரே, நாம் நிந்தனை சுமந்தாரே நினைக்கிறோம். ஆகவேதான் ஒன்று கொரிந்தியர் ஒன்று பதினெட்டின் படி கிறிஸ்துவை பற்றிய உபதேசம் கெட்டு போவர்களுக்கு பைத்தியமா இருக்கும், பைத்தியமா இருக்கும். பைத்தியமா அவங்க நினைப்பாங்க, ஐயோ நாங்க தான் உண்மையான கிறிஸ்தவங்கன்னு சாம்பலை நெத்தில போட்டுட்டு காட்டிட்டு திரிவாங்க. ஆவிக்குரிய மக்கள் வந்து மிக ஆழமாய் நிதானமாய் தேவனுடைய துக்கத்தை, அந்த ஆவிக்கு துக்கம் மகா உன்னதமானது. அது வாழ்க்கை சீர்படுத்திவிடும், அது தேவரத்தை கொண்டு வந்து விடும். இந்த நாளிலே ஒரு ஆவிக்குரிய உபதேசத்தை ஏழு வசனமா, எவ்வளவு நாளைக்கு ஏழு வசனம் பேசி காலத்தை கழிப்பீங்க? ஏழு வசனமா இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவை உபதேசம் நல்ல காரியங்கள் இருக்கிறது. எப்ப எப்படி கர்த்தர் பிசாசின் தலை நசுக்கினார், எப்படி பாடுபட்டு ஜீவனை தந்தார், எப்படி நம்ம சாபம் தேவன் விடுவித்தார் எல்லாம் நிறைய சத்தியங்கள் இருக்கிறது. இந்த நாள் ஒரு சத்தியம் தியானம் பண்ண போகிறோம். பதினாலு வசனம் பின்பகுதி, பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை தகர்த்தார். உனக்கும் தேவனுக்கும் இடையில பிரிவியா பிரிவினையா இருந்த அந்த நடுச்சுவர், தேவனை பார்க்க முடியாதபடிக்கு, தேவனை சேவிக்க முடியாதபடிக்கு நடுச்சுவர் இருந்ததே. அந்த நாட்கள் நீ தேவனை அறியாத ஆத்மாவா இருந்தாய்.
உலகத்தின் வழக்கின்படி வாழ்ந்து மண்ணுக்காக வாழ்ந்து மடிந்து போன நிலைமையில தேவன் நடுச்சுவரை தகர்த்து விட்டார். அல்லேலூயா. Praise the Lord. இது ஒரு சிலுவை உபதேசம், மிக முக்கியமான உபதேசம் இது. என்றால் உனக்கும் தேவனுக்கும் நடுவில் இருக்கிற சுவர் என்ன? அந்த சுவரை இயேசு கிறிஸ்து சிலுவையில தகர்த்துட்டார் அப்படின்னு பைபிள் சொல்லுகிறது. தகர்த்துட்டாரா இல்லையா? உமக்கும் எனக்கும் இடையில் எதுவும் வராமல் காத்துவிடும் என்று ஒரு பாட்டு இருக்கிறது. உம்மை போல் யாரும் அந்த பாட்டை. உனக்கும் தேவனுக்கும் குறுக்கில் வருகிற பேய் எது கண்டுபிடி. அது தேவன் சிலுவையில் தகர்த்து விட்டார் விசுவாசித்தா உனக்கும் தேவனுக்கு இடையில் நல்ல ஐக்கியம் உண்டாயிருக்கும். Praise the Lord. எந்த வித தடையும் இல்லாமல் ஐக்கியம் உண்டாயிருக்கும். ஏனென்றால் முதலாவது தடையே பாவம் தான், அக்கிரமம் தான், அநியாயம் தான். உன்னை தேவனை விட்டு பிரிச்சிடும். நான் என்ன பாவம் பண்றேன்? நான் ஒண்ணும் பண்ணலையே. உன் கோபமும் வேகமும் வைராப்பும் வீராப்பும் உன் கசப்பும் உன் தேவனை விட்டு பிரிச்ச பிறகு நீங்க அவ்வளவுதான். அந்த நடுச்சுவரை என்ன செய்ய போற? தகர்த்து விடுங்கள். ஏனென்றால் உங்களுக்கு தெரிஞ்சபடி ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகத்துல ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரம், ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இரண்டாம் வசனம், உங்க அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்க தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்க பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. இந்த சுவரை எப்படி உடைக்க போறீங்க? Praise the Lord. சரி, நீங்க தப்பிச்சாலும் உங்க பிள்ளைகளை பிசாசு மடக்கி விடுகிறான், மறைத்து விடுகிறான். தேவனை பார்க்க முடியாதபடிக்கு, நேசிக்க முடியாதபடிக்கு, தேவனுக்கு வாழ முடியாதபடிக்கு மறைத்து விடுகிறான். என்ன செய்வீர்கள்? என் சுவரை யார் தகர்ப்பது? தகர்ப்பது இயேசு கிறிஸ்து இந்த நடுச்சுவரை தகர்த்து விட்டார். நாமெல்லாம் ஒரு காலங்களிலே தேவன் அறியாத ஜனங்கள் இருந்தோம் என்பதை மறக்கவே மறக்க முடியாது. என்ன உண்மைதானே? அது குறுக்க வந்து நிக்குது, அப்படியே அப்படியே குறுக்க வந்து நிக்குது. எப்படி தகர்த்து போகிறாய்? அநேக வருடங்களுக்கு முன்னாடி ஒரு ஆத்மா சத்தியத்தை கேட்ட பிறகு தெளி வந்தது. உடனே பேய் ராத்திரி வந்து குறுக்கில் வருது. உன்னு உடம்பு சரியில்லை, சர்ச்சைக்கு போனேன், என்ன சரியான பிள்ளை ஏன் வந்துட வேண்டியதானே, மறுபடியும் ஏன் சர்ச்சைக்கு போற? உன் ஆட்சி உன்னை எனக்கு அர்ப்பணிச்சிருக்கா தெரியுமா உனக்கு? ஐயோ, ஆட்சி அர்ப்பணிச்சா என்ன பண்ணுறது பயந்தானா பேய் பிடிச்சிடும், உன்னை தேவன்கிட்ட பிரிச்சிடும். ஆனால் அந்த ஆத்மா சத்தியத்தை கேட்டதுனால ஒரு காரியம் செஞ்சது. ஏய் பிசாச, என் ஆட்சி என்னை அர்ப்பணிச்ச ஆட்சிட்ட போய் என்கிட்ட உனக்கு என்ன வேலை? நான் தேவனுடைய பிள்ளை, என்கிட்ட உனக்கு என்ன வேலை? போய் ஓடிட்டு பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். அப்படி நின்னாதான் உனக்கும் தேவனுக்கு இடையில இருக்க அது சுவர் இடிக்கப்படும்.
இல்லையென்றால் we cannot see God. நீ தேவனை பார்க்க முடியாது, தேவனை ஐக்கியப்பட முடியாது. பைபிள் வாசிப்ப, ஜெபம் பண்ணுவ, எங்கேயோ இருக்க ஆண்டவரே என்னை காப்பாற்றுன்னு கதறி கொண்டிருப்பாய். தேவஜனமே, உன்னையும் உன் தேவனையும் பிரிக்கிற காரியம் என்ன கண்டுபிடிங்கள். Praise the Lord. பகையாக நின்ற நடுசுவர் என்று சொல்லப்பட்டிருக்கிற பகையாக நின்ற நடுசுவர். யாத்திராகமம் பதினைந்து அதிகாரம் ஒன்பதாம் வசனம். தொடருவேன், பிடிப்பேன், கொள்ளையாடி பங்கிடுவேன், என் ஆசை அவர்களிடத்தில் திருப்தியாகும், என் பட்டயத்தை உருவுவேன், என் கை அவர்களை சங்கரிக்கும் என்று பகைஞன் சொன்னான். எப்படி பாருங்க, பெருமிதம் கொண்டாத பாருங்க. ஏய், எங்க போறீங்க? கானான் தேசத்துக்கு போறீங்க, எகிப்துல அடிமையா கிடங்க. அப்படியே இப்படி தொடருவேன், பிடிப்பேன், கொள்ளையாடி பங்கிடுவேன். சத்துரு சொன்னானே, தேவனை காப்பாற்றின ஞாபகம் இருக்கா? யோர்தானை சிவந்த சமுத்திரத்தை பிளந்து உன்னை வழிநடத்தின தேவனை மறந்து விட்டாயோ? இந்த தடை யார் உடைப்பது? கண்ணை மூடி வாழ்க்கை நடத்தினா ஒண்ணுமே தெரியாது. ஆனா கண்ணு திறந்து பாரு, முன்னா தடை இருக்கு, தடையை உடைக்கிற தேவன் ஒருத்தர் இருக்கா என்பதை கண்டுபிடிச்சிக்க. தேவஜனமே, praise the Lord. அவருடைய கிருபை எத்தனை பெரியது. எசேக்கியேல் இருபத்தி ரெண்டு முப்பதுல திறப்பின் வாயில் நிற்க முடியாம மனுஷ தேடின ஒருத்தனே காணலன்னு கர்த்தர் சொல்கிறார். இப்போ ஆண்ட தேடாரு, தடையை உடைக்கிறதுக்கு ஒருத்தனும் காணலையே. தேவ ஜனங்கள் பிரவேசிப்பதற்கு திறப்ப திறப்பு நிக்கணும், திறக்கணும், வழி திறக்கணும். பேயினுடைய வாயை அடைப்பதற்கு சுவத்தை ஒ- ஒடிக்கணும், நொறுக்கணும். சுவரை அடைக்க காலம் உண்டு, சுவரை உடைக்க காலம் உண்டு. அதான் சிலுவையின் காலங்கள். அல்லேலூயா. நீ தேவனை காண முடியாதபடி தடை செய்கிற சத்துருவை எப்படி ஜெயிக்க போகிறாய்? நிறைய உதாரணம் சொல்றேன். சொல்லும்போது கண்கள் திறக்கப்பட முடியாதான் என்று சொல்லுகிறேன். எப்படியாவது உன்னை தேவனை விட்டு விலக்கணும் தான் உன் நோக்கம். எப்படியாவது எப்படியாவது பின்வாங்கி போய்விட வேண்டும். ஐக்கியத்தை விட்டு பின்வாங்க வேண்டும், சபை விட்டு பின்வாங்க வேண்டும், இஷ்டத்துக்கு வாழ வேண்டும். என்ன அது வாழ்க்கை? ஃப்ரீயா வாழணும். ஆ, பேய் உன்னை பிடிக்கிறதுக்கு செய்யற பயங்கரமான தந்திரம் இது. அப்பொழுது கென்னத் ஏகின் ஒரு தேவ மனுஷனை குறித்து வாசித்தது என்ன, எப்படி ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கும், இன்னும் ஞாபகம் இருக்கு எனக்கு. அவர் தேவனோடு பேசிக்கொண்டிருந்தாராம். தேவன் அவரோடு பேசிக்கொண்டு திடீர்னு குறுக்கிற பேய் வந்து நாய் மாதிரி ஊளையிட ஆரம்பிச்சிட்டான். ஓ ஓ ஊளையிட ஆரம்பிச்சிட்டான். இவருக்கு தேவனுக்கு பிரிவினை, பிரி இடையில பிரிவினை வந்துட்டான். அவர் பேசு இவரு கேட்கலையா, இவரு பேசுது அவரு கேட்கலையா. ரொம்ப வருத்தமா இருந்ததுதான்.
என்ன இப்படி பண்ணிட்டாங்க நாய்? இந்த தேவன் பார்த்து, ஏய் நாயை சீ போயேன்னு சொல்லக்கூடாதா? கவலையில போய் படுத்துட்டாராம். படுத்தா தேவன் நடைபெற்றாராம். மகனே, பேய் என்கிட்ட வந்தா உங்ககிட்ட வந்தா கேட்டார். கேட்டுங்கன்னா உங்ககிட்ட வரல, எங்க வந்து? அப்போ நீ ஓட்டணுமா நான் ஓட்டணுமா? உனக்கு நான் அதிகாரம் தரவில்லையா? சர்ப்பங்களின் தேள்களை மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமையும் மேற்கொள்ளவும் உனக்கு அதிகாரம் தந்திருக்கணும் இல்லையா? நீ ஏன் பயன்படுத்தல? அப்பதான் அவருக்கு புத்தி வந்துதான், ஆமா நான் தான் துரத்தி இருக்கணும். சத்துரு விளையாடுகிறான். வாழ்க்கை முன்னாடி விளையா எதுக்கு? உன் கண்ணை மறைக்கத்தான், உன் தேவனுக்கு பிரிக்கத்தான். என்ன செய்ய போகிறாய்? இந்த காரணத்தை அந்த காரணத்தை கண்டு ஏமாந்து விடாத. அந்த பிரிவினையாக சுவரை தேவன் சில தகர்த்து விட்டார் என்று நீ அறிந்து விட்டால் நீ சத்துருவை நிச்சயமா முறியடிப்பாய், நிச்சயமான விடுதலை பெற்றுக்கொள்வாய். இந்த நாட்கள்ல நிறைய பேர் தேவனுக்கு அவனுக்கு பிரிவினை பயங்கரமா இருக்கு. இந்த பகைங்கிற பொல்லாத பிசாசு, ஏ அப்பா, அப்படியே பகைங்க என்ன சொல்றான்? உன்னை தொடருவேன், பிடிப்பேன், பரலோகம் போயிடுவியோ, போயிடுவியோ பார்ப்போம், போயிடுவியோ பார்ப்போம். இந்த காரக்குறிச்சியில கோனியூர்ல ஒரு மனுஷன் கர்த்தருக்குள் கொண்டு வந்தா எல்லாம் கிறிஸ்தவங்க தான். ஏய் நீ மட்டும் பரலோகம் போவ, நாங்க வேடிக்கை பார்க்கணுமா? ஆ? இங்க வா அப்படின்னு பிடிச்சு வச்சு சாராயத்தை கட்டாய ஒரு லிட்டரையும் வாயில ஊத்தி கெடுத்து பின்வாங்க போய் சாகடிச்சாங்கப்பா துஷ்ட ஜனங்கள். சத்தம் கேட்குதா? நீ வேதக்காரனா போதக்காரனா? ஒரு அம்மா வந்தாங்க, ஐயோ என் புருஷன் ஒரே அடிக்கான், என்ன அடிக்கான், குடிச்சிட்டு வந்து அடிக்கான். ஏன், என்ன விஷயம்? உங்க வீட்டுக்கார பேருன்னு கேட்ட ஆரோக்கியசாமி. பாவி ஆசாமி ஆரோக்கியசாமி. வேதத்தை வாசிப்பீங்களா? அதெல்லாம் தெரியாது. ஜெபம் பண்ணுவீங்களா? அதெல்லாம் புரியாது. சர்ச்சுக்கு போயிட்டு வருவோம், கையை காட்டிட்டு ஜாலியா போய் ஜாலியா வருவோம். கேவலமா இல்ல? வேதத்தை நேசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள், மிகுந்த சமாதானம் உண்டு. வேத சுமக்கிற மக்கள் பாக்கியவான். நீ வேதத்தை சுமந்தால் தேவன் சுமப்பார். இப்படி ஜாலியா போய் ஜாலியா வரையும். ஆகவேதான் ஆரோக்கியசாமி இப்ப போதசாமி ஆயிட்டாரு. சத்தியம் இல்லை என்றால், சத்தியம் நீ தியானிக்கவில்லை என்றால் விடுதலை கிடைக்கவே கிடைக்காது. எப்படியாவது உன்னை பிசாசு பிரிக்க வேண்டும் என்று நினைக்கிறான். என்ன செய்ய போகிறாய்? அந்த நடுச்சுவரை தேவன் தகர்த்து விட்டார் என்று விசுவாசித்தார். நிச்சயமா தேவனை தரிசிப்பாய், தேவனை விசுவாசிப்பாய், தேவனோடு ஐக்கியப்படுவாய். எனவே இந்த நாட்களிலே Lord. எப்படிப்பட்ட கிருபை! யோபு எட்டு இருபத்தி ரெண்டு எட்டு இருபத்தி ரெண்டு யோபு, உம்மை பகைக்கிறவர்கள் வெட்கத்தால் மூடப்படுவார்கள், துன்மார்க்கருடைய கூடாரம் அழிந்து போகும் என்றான். சத்துருக்கு வெட்கத்தை உடுத்துவார், உன் மீது கிரீடம் பூக்கும் என்று வேதம் சொல்கிறது. எப்படி சத்துருவை ஜெயிக்க போறீங்க? இயேசு சத்துருவை ஜெயித்து விட்டார். ஆகவே நீங்க ஜெயிக்க போறீங்க. ஆமென். அதான் சிலுவை உபதேசம். உனக்கும் தேவனுக்கும் இருக்க கொடுக்க இருக்கிற சுவரை இயேசு கிறிஸ்து உடைத்து விட்டார். அதை நீ விசுவாசித்தால் உன் தடை உடைந்து விடும். உன்னையும் உன் பிள்ளைகளையும் பிசாசு பிரிக்கிறான், தடை சுவரை உண்டு பண்ணுகிறான். உன் வரக்கூடிய நன்மை வராதபடிக்கு பிசாசு தடை பண்ணுகிறான். தடைகளை உடைக்க இயேசு கிறிஸ்து சிலுவையில ஜீவனை தந்து விட்டார். அப்புறம் என்ன கஷ்டம் என்ன இருக்கு? பொதுவா ராஜாக்கள் யுத்தம் பண்ணும்போது என்ன செய்வாங்கன்னா, எல்லாரும் பாதுகாப்பான கோட்டைக்குள்ள இருப்பாங்க. வேலைங்களை வச்சு அடிப்பாங்க, கன் கன் கன்னு அடிப்பாங்க. திறப்பு வந்த உடனே உள்ள புகுந்து கொள்ளடிச்சிருவாங்க. அப்படி நீங்க பிசாசு கோட்டையை அடிக்கணும்னா பிசாசு ஜெயிச்சிடலாம். கோட்டை நொறுக்காத வரைக்கும், அரணாசனங்களை நிர்மூலமாக்காத வரைக்கும் கொள்ளை பொருளை பங்கெடுத்துக் கொள்ளவே முடியாது. நீ இழந்து போன நன்மையை பெற்றுக்கொள்ளவே முடியாது. தேவஜனமே, praise the Lord. எத்தனை மகத்துவமுள்ள கிருபை தேவன் வைத்திருக்கிறார். எத்தனை மகிமையான கிருபை தேவன் வைத்திருக்கிறார். எப்படிப்பட்ட சத்துருவை நீ ஜெயிக்கணும்னா என்ன செய்யலாம்? அந்த அன்னாள் தேவன் துதிக்கிறத ஞாபகப்படுத்துகிற கர்த்தர். வாசிக்கலாம். ஒன்று சாமுவேல் இரண்டாவது அதிகாரம் முதல் வசனம். அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞன் மேல் என் வாய் திறந்திருக்கிறது. எப்படி? Praise the Lord. பகைஞன் மேல என் வாய் திறந்திருக்கு. அவள் சக்களத்தை மனமடிவாக்கி கொண்டுதான் தினமும். இப்போ கர்த்தர் அபிஷேகம் தந்து ஜெபத்தை கேட்டு வாயை திறந்துட்டார். சத்துருக்கு முன்னாடி வாயை திறந்துட்டார். என் வாய் பகைஞருக்கு மேல் என் வாய் திறந்திருக்கிறது. எப்படி உன் தடையை உடைச்சு வழி திறக்க போறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். இது போராட்டம் தான், யுத்தம் தான். ஆனாலும் தேவன் உதவி செய்ய வல்லவராக இருக்கணும். விசுவாசித்தால் நிச்சயமா வெற்றி கிடைக்கும். உன் தடை என்ன இருக்குது கண்டுபிடிங்க. அது சாபமோ, அது பாவமோ, அது பகையோ, வஞ்சகமோ, எதுவோ தேவன் தடையை உடைக்க வல்லவரா இருக்கிறார். சர்வ வல்லவரான தேவனா கர்த்தர் கிருபை எத்தனை மகத்துவம் உள்ளது, மகிமையானது. ஆகவே இன்றைக்கு உனக்கும் உன் தேவனுக்கு தடை என்ன?
அந்த தடையை எப்படி நீ உடைக்க போகிறீர்கள்? பொதுவா praise the Lord, தேவனுடைய வைராக்கியம் நம் மத்தியில் இருக்கும்போது அந்த தடையை உடைச்சிடலாம். எந்த ஆத்மா தேவனுக்காக வைராக்கியமா வாழ்கிறதோ அந்த ஆத்மா சத்துரு நிச்சயமா ஜெயிக்க உதவி செய்வார். கர்த்தருடைய வைராக்கியம் உனக்கு இருக்கா? Praise the Lord. வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் ஐம்பத்தி மூணாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். அவர் தம்முடைய ஆத்மாவை மரணத்துக்கு ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்ட நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன், பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார். இயேசு கிறிஸ்து சிலுவை சுமந்ததுனாலே, யுத்தம் செய்ததுனாலே தேவனாய கர்த்தர் சத்துருவின் கையில் அகப்பட்டு கிடக்கிற திரளான ஜனங்களை தேவன் ரட்சிப்பார் என்று அர்த்தம். திரளான ஜனங்களை ரட்சிப்பார். சொந்த பந்தங்கள் மத்தியில குறுக்க சுவர் கட்டி உன்னை தடை பண்ணிருக்கிற பிசாசு ஜெயிக்கக்கூடிய கிருபை தேவன் தந்திருக்கிறார். அல்லேலூயா. ஜீவன தேவனாய கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. பல உதாரணங்களை சொல்லுகிறேன். இதெல்லாம் வந்து நாம அறிந்து கொள்வதற்கு உதவி செய்யும். பகை தொரை தடை பயங்கரமானது. இங்கிலாந்து உலகம் முழுவதும் ஆண்டது. நம்ம கூட வெள்ளைக்காரன் ஆண்டாங்கன்னா ரெண்டாவது உலக போர்ல ஹிட்லருங்கிற ஒருத்தன் எழும்பி, ஏய் இங்கிலாந்து உன் தீவை காலி பண்ணு சொல்லி விமானத்தை அனுப்பிச்சிட்டான். பயங்கர விமானத்தை குண்டு போட்டு அலறிட்டாங்க. ஐயோ இந்த பகை எப்படி ஜெயிக்க போறோம்னு தெரியலையே, உன்னை காலி பண்ணிட்டு தான் நான் அடுத்த வேலை பார்ப்பேன், என்ன உலகத்தை ஆளணும், நான் தான் உலகத்தை ஆளணும் அப்படின்னு பயங்கரமா எழுப்பிட்டான். என்ன பண்ண தெரியல, பகை பயங்கரமா இருக்கு. உடனே என்ன செஞ்சாங்கன்னா, இந்த தடை எப்படியா உடைக்கணும், என்ன செய்யலாம், துப்பாக்கியெல்லாம் கீழே போடுங்கப்பா. Onward Christian soldiers marching unto war. கிறிஸ்து சேனை வீரரே யுத்தத்துக்கு புறப்படுங்கள், ஜெபம் பண்ணுங்கள். எல்லாம் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி, கர்த்தாவே தடையை உடைய ஐயா, நான் உலகத்தை ஆள்றோம், இப்ப சத்துரு எழுந்து எங்களை நிர்மூலமாக்குறா, தடை உடைய ஆண்டவரே ஜெபம் பண்றாங்க. நீங்க தடை வரும்போது என்ன செய்வீங்க? புலம்புறீங்க, அழுறீங்க, ஐயோ நான் என்ன செய்வேன்னு தெரியலன்னு புலம்புனா தலைமையில உட்காந்துருவான் பேய். ஜெபம் பண்ணு, சிலுவை தியானம் பண்ணு, தேவன் கிருபை தருவார். ஏன்னா சிலுவை வச்ச உபதேசம் கெட்டு போறவனுக்கு பைத்தியமா இருந்தா உனக்கு தேவபலம் அங்க இருக்கு. ஜெபம் பண்ண உடனே ஜெபம் பண்ண உடனே ஜெபம் பண்ண உடனே சுவரை உடைச்சிட்டாரு, சுவரை நிக்கிறமாயிட்டாரு. எப்படி அந்த நேரத்துல திடீர்னு, அதாவது நீங்க பூகோளத்தை பார்த்தீங்கன்னா ஜெர்மனிக்கு வலது பக்கத்துல இங்கிலாந்து தேசம் இருக்கிறது, ஒட்டினா மாதிரி ரஷ்யா யுஎஸ்எஸ்ஆர் இருக்கு. அந்த இடத்துல மேல அவங்க பயங்கர ஆசை, என்னைக்கானாலும் இந்த கம்யூனிஸ்ட்கார காலி பண்ணணும்னு சொல்லிட்டு கிடந்தான். திடீர்னு அவன் என்ன வந்துன்னா, நான் போய் கடலை தாண்டி இங்கிலாந்து அடிக்கிறது பதிலா பக்கத்துல இருக்க சத்ருவை காலி பண்ணிட்டேன்னா பலம் ஆயிடும், கூட்டத்துக்கு நம்ம பலம் கூடிடும், நம்ம சத்ரு ஜெயிச்சலாம்னு சொல்லிட்டு இங்கிலாந்து மேல போர் விடுறதை நிறுத்திட்டான். ஆச்சரியமான மாற்றம் அது. அவன் எண்ணம் திரும்பினது காரணம் ஜபம். நீ ஜெபம் பண்ணும்போது சத்துரு எண்ணங்களை மாற்றி விடுவார், சத்துரு சதி ஆலோசனை நிர்மூலமாக்கி விடுவார். ஐயோ அவன் அப்படி நினைக்க இப்படி நினைக்கிறேன் இல்ல, தேவன் ஜெபத்தை கேட்க வல்லவரா இருக்கிறார். ரொம்ப ஆச்சரியமா மனசு மாறிட்டு, சரி பக்கத்துல இருக்க ஆஹ், ரஷ்யாவை காலி பண்ணிட்டு பிறகு இங்கிலாந்தை பிடிக்கலாம் அப்படின்னு திடீர்னு முடிவு எடுத்துட்டான். ஏனென்றால் கப்பல் வழியா போனா பிரிட்டிஷ் நேவி வந்து ரொம்ப ஸ்ட்ராங். அவன் விமான வழியா போனான். விமான வழியா போன உடனே அவங்க பீரங்கி வச்சுக்கிட்டு நிறைய விமானம் அடிச்சு காலி பண்ணிட்டான். ஆனாலும் நிறைய குண்டுகள் இங்கிலாந்து மேல விழுந்துச்சு. வருத்தமான விஷயம் என்னவென்றால், பிரின்ஸ் ஆஃப் பிரின்ஸ் சொல்லக்கூடிய ஸ்பர்ஜன், சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் கட்டின பெரிய கத்தீட்ரல் மேல குண்டு விழுந்துச்சு. மக்களுக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு, ஐயோ கர்த்தாவே காப்பாற்றும். திடீர்னு ஹிட்லருடைய மைண்டை தேவன் மாத்திட்டு, சரி முதல்ல ரஷ்யாவில் பிடிச்சோம் போயிட்டு ரஷ்யா பிடிக்க போயிட்டான். போன உடனே நம்ம ஆட்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னு தெரியுமா? ரஷ்யாக்காரனுக்கு புத்தி சொன்னாங்க, ஏய் இங்க பாரு, நீ இடத்த காலி பண்ணிட்டு தோத்து போற மாதிரி போயிடு, போகும்போது எந்த தானியத்தையும் விட்டுட்டு போகாத, எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு, காலி பண்ண முடியாட்டி தீ போட்டு வச்சு, இல்லாட்டி தண்ணியில் போட்டு போயிடு. யுத்தத்துல ரகசியம் என்ன தெரியுமா? ஒருத்தனை அடிச்சு அவன் சாப்பாடு சாப்பிட்டு முன்னாடி போய் இன்னொருத்தன் அடிக்கணும். இல்லாட்டி அடிச்சுட்டு போவோம், சாப்பாடுக்கு ஒண்ணுமே இருக்காது, அப்படி ஆயிடும். பட்டினி கிடந்தா அப்புறம் என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாத. ஆகவே அவங்க என்ன பண்ணாங்க, எல்லாம் தேவ பிள்ளைகள் பண்ண ஆலோசனை. சரித்திரத்துக்கு தெரியாது, ஆனா சத்தியத்துக்கு தெரியுது. அவங்க என்ன பண்ணாங்கன்னா தோத்து போற மாதிரி போயிட்டாங்க. இவங்க முன்னா போய் போய் ஆ ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம் ஒரே கொண்டாட்டம். திடீர்னு பனிக்காலம் வந்துச்சு. அதுவும் தேவன் செயல்தான். பனிக்காலம் வந்துட்டு சாப்பிடுறது ஆகாரம் இல்லை. ஐயோ ஆகாரம் இல்லையே, பசிக்கதே, குளிர். இங்கிலாந்து குளிர் வேற, ரஷ்யா குளிர் வேற. ரஷ்யா குளிர் பயங்கர குளிர். அந்த குளிர் இவங்களால தாங்க முடியல, ஜெர்மன்காரங்களால தாங்க முடியல. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அடி அடி நான் உதவி செய்யறேன் எல்லாம் அடிச்சு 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 ஹிட்லருங்கிற பயங்கரமான நாசிச பகையை காலி பண்ணிட்டாங்க சுத்தமா.
சரித்திரத்துல ஹிட்லர் கலரே கிடையாது, கலரே கிடையாது. உடனே எல்லாம் சொல்றாங்க ஹிட்லர்கிட்ட, ஹிட்லர் நம்ம தோத்து போறோம், எதிரிகள் பக்கத்துல வந்துட்டாங்க, என்ன செய்யணும் தெரியலையே. ஐயோ, அவன் நண்பன் முசோலினி இத்தாலியில என்ன ஹிஸ்டரி கிளாஸ் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஜாகிரபி ஹிஸ்டரி கிளாஸ், அம்மா அப்படிதான் பைபிள் கூட ஹிஸ்டரி கிளாஸ் தான். முசோலினி அழகா எழுபடியா இருப்பான். அவன் எழும்பி காலில் பேசுவான், சொன்னாதான் வேலைக்கு போக போக முடியாது. அப்படிப்பட்ட அரக்கன். நான் அவனை காலி பண்ணிட்டு ரோட்ல தொங்க போட்டான், குடும்பமா தலைகளை தொங்க போட்டாங்க. ஹிட்லருக்கு பயம் வந்துட்டு, ஐயோ என் நண்பனை கொன்னு ரோட்ல தொங்க போட்டாங்கப்பா, ஆகவே என்ன செத்தா செத்தா என் உடம்ப கூட அவன் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் செத்த பிறகு பெட்ரோல் கொளுத்து என் சாம்பல் ஆகிட்டுன்னு சொல்லிட்டான். பங்கர்ல உள்ள போயிட்டு செத்துட்டான். அவனை கொன்னு செத்த பிறகு தீ போட்டு எரிச்சு சாம்பல் ஆகிட்டாங்க. பெரிய நடுச்சுவர் தகர்ந்து போயிடுச்சு, தகர்ந்து போயிடுச்சு. அதன் பிறகுதான் ஞாபகம் வச்சுங்க, எல்லாருக்கும் சுதந்திரம் கொடுத்தாங்க வெள்ளைக்காரன். நம்ம நாட்டுல சுதந்திரத்துக்கு போராடினது உண்மைதான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவன் என்ன நினைச்சா, ஐயோ நாங்க செத்து அழிவின் நேரத்துல கர்த்தர் உதவி செய்தாரு. ஆகவே பாகிஸ்தான் சுதந்திரம் கிடைச்சது அப்பதான், சிலோனுக்கு சுதந்திரம் கிடைச்சது அப்பதான், இந்தியா சுதந்திரம் அப்பதான். Nineteen forty five to forty seven தான் எல்லா நாடுக்கும் சுதந்திரம் கிடைச்சது. காரணம் என்ன தெரியுமா? ஐயோ நம்மளை காப்பாத்துறார் கர்த்தர், நம் விரோத சுதந்திரம் இடிச்சு போட்டாரே, நொறுக்கினாரே. உன் வாழ்க்கையில் இருக்கிற நடுசுவர் எப்ப உடைய போகுது தேவ ஜனமே? சிலுவை தியானம் பண்ணு, உன் ஜென்ம சுபாவங்களை தேவன் உடைப்பார். பரம்பரை பரம்பரையாய் தேவனை பயக்கிற ஜனங்களா இருக்கிற சந்ததிகள் தேவன் சந்திப்பார். உன் வாழ்க்கையில் சாபம் நிக்கிரமாகும், வெளிச்சம் உண்டு பண்ணும். தேவன் உன்னை விடுதலையாக்கி வழிநடத்த வல்லவரா இருக்கிறார். அவர் விசுவாசிங்கள். சிலுவையில பகையான நடுச்சுவரை தகர்த்து விட்டார் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஹல்லேலூயா. தைரியமா இருங்கள், உறுதியா இருங்கள், தடைகளை உடைக்க வல்ல தேவனாக கர்த்தர். இப்ப எரிகோ மதிலை பத்தி பேசுனா பெரிய பிரச்சனை ஆயிடும். எரிகோ மதில் யாருமே கடக்க முடியாதப்பா, யாரும் அந்த போக முடியாது, அங்க இருந்து யாரும் வர முடியாது. தேவன் தகர்த்துட்டாரு. சரித்திரம் தானே. அதே சரித்திரத்தை படைக்க உன் வாழ்க்கை இன்று கர்த்தர் உன்னோடு இடைபடுகிறார். தேவன் நம்புங்கள், உனக்கு விரோத பகையை தேவன் தகர்த்து எறிவார். விரோத சாபங்களை முறியடிப்பார். நீ வெற்றி காண்பாய். காரணம் என்னவென்றால் நீ நம்புகிற உன் தேவன் சிலுவையிலே நடுச்சுவரை தகர்த்து விட்டார்.